அந்த நேரத்தில் இவங்க நடந்து போகையில் யாரோ நடந்து வர மாதிரி தெரியுது. உடனே இவங்க சந்தேகப்பட்டு பார்க்குறாங்க. பின்னாடி பின்னாடி ஒரு நபர் வர்றாரு. அந்த உடனே இவங்க திரும்பி ஓட ஆரம்பிக்க முன்னாடி தலைமுடியை பிடிச்சி அப்புறம் அடுத்த நாள் போய் அவங்க வீட்டிலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து பார்த்தா அந்த பெண் வந்து முட்புதரில் வந்து லேடிஸ் சைக்கிளில் ஒருத்தன் வரான். வந்து சைக்கிளை அங்கே ஓரமாக நிறுத்திட்டு அவன் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். அப்புறம் அந்த பெண்ணை உத்து பார்த்துட்டு, சார் அது பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே கண்ணில் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. போலீஸார் போய் அந்த சிஐடி போலீஸார் ரூமை போய் செக் பண்ணி பார்த்தா ரூமில் வந்து ஒரு ட்ரங்க் பெட்டி இருக்குது. அந்த ட்ரங்க் பெட்டிக்குள்ளே பார்த்தாச்சுன்னா லேடிஸோட அண்டர்வேர், ப்ரா. அவனை பார்த்தா தொ தொப்பி போட்டிருக்கான், கையில் பேக்கெல்லாம் வச்சுட்ருக்கான். அப்புறம் உள்ளே போய் பார்த்தா அம்மா வந்து விழுந்து கிடக்குறாங்க, ரத்தமாக இருக்குது, துணியெல்லாம் கலைஞ்சு கிடக்குது. இந்த கேஸில் அரெஸ்ட் கட்டிட்டாங்க. ஆனால் ரிமாண்டுக்கு எடுத்துகிட்டு போகையில் ஓடிட்டான். எல்லா நியூஸ் பேப்பரில் வந்து டிவியில் வந்துருச்சு. சித்ரதுர்காவில் அந்த கர்நாடகா ஸ்டேட் முழுக்க தெரிஞ்சு போச்சு. அஞ்சு பேரையும் விசாரித்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு பையனை வந்து அப்ரூவராக எடுக்கிறாங்க. அவன் இது மாதிரி அவங்க தான் பண்ணாங்க, அந்த பையங்க தான் பண்ணாங்க, உமேஷ் வந்து காரில் ஒதுக்கி போட்டதோடு அவன் போயிட்டான், கீழே எட்டி வச்சுட்டாங்க.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் Retired ACP Rajaram அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? போன தடவை வந்து நம்ம ஆந்திராவே அலற விட்ட ஒரு சீரியல் கில்லரை பற்றி பார்த்தோம். அதேமாதிரி இந்த தடவை கர்நாடகாவில் யாராவது சீரியல் கில்லர் இருக்காங்களா சார்? ஆ சரி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அது கட்டாயம்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருஷம் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திவ்யா அப்படின்னு ஒரு லேடி, அவங்க வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸ் இருக்கும் அவங்களுக்கு. அவங்க ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க வேலை முடிஞ்சிட்டு பஸ்ஸை விட்டு இறங்கி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இந்த பஸ்ஸை விட்டு இறங்கி அவங்க வீட்டுக்கு போகிற வழியில் கொஞ்சம் ஒரு முட்புதர்கள் நிறைந்த பகுதி, அதை தாண்டி அவங்க போகிறப்போ அவங்க டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு six thirty seven o'clock அது மாதிரி மாலை. அந்த சமயத்தில் அந்த வெளிச்சம் குறைஞ்சி இருட்டு சொல்லக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இவங்க நடந்து போகையில் யாரோ நடந்து வர மாதிரி தெரியுது. உடனே இவங்க சந்தேகப்பட்டு பார்க்குறாங்க. பின்னாடி பின்னாடி ஒரு நபர் வர்றாரு. அந்த உடனே இவங்க திரும்பி ஓட ஆரம்பிக்க முன்னாடி தலைமுடியை பிடிச்சி இழுத்துறாரு. இழுத்து பக்கத்தில் இருக்க புதருக்கு இழுத்துட்டு போயிடுறாரு. உடனே இவங்க போராடுறாங்க, சண்டை போடுறாங்க. கடைசியில் அவர் வந்து இவர் நகையை அத்துறாரு, கழுத்தில் போடுற நகையை மற்றதெல்லாம். அந்த சமயத்தில் இந்த அம்மா வந்து தன்னோட ஃபுல் பவரை வச்சு அவரை தள்ளி விட்டுட்டு ஓடி வந்துடுறாங்க.
இது விஷயமா போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்க விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கத்தில் யார் வந்தாங்க போகிறோன்னு அவங்க தேடி பார்க்குறாங்க. அந்த காலத்தில் இது மாதிரி சிசிடிவிலாம் கிடையாது. ஸோ போலீஸால் உடனே வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் வந்து கேஸை வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா திருப்பி ஒரு நாலு நாள் கழித்து ஒரு சின்ன பெண், ஒரு பன்னிரெண்டு வயசு இருக்கும், ஒரு சின்ன பெண் வந்து மாவு அரைக்கிறதுக்காக அதே கிராமத்தில் உள்ள பெண்ணை அந்த முட்புதர்கள் நடந்த அந்த பகுதியை தாண்டி அந்த பக்கம் உள்ள மிஷினுக்காக போகிறாங்க. இருட்டு டயத்தில் போகையில் அங்கே போனவங்க திருப்பி வரவே இல்லை. அப்புறம் அடுத்த நாள் போய் அவங்க வீட்டிலேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் வந்து பார்த்தா அந்த பெண் வந்து முட்புதரில் வந்து நிர்வாணமாக கிடக்குறாங்க. அவங்க போட்டது துணிலாம் கிழிஞ்சி போய் பக்கத்தில் முட்புதரில் கிடக்குது. அவங்க ரேப் பண்ணி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. உடனே காவல்துறைக்கு தகவல் சொல்லி காவல்துறை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இது பண்ணி பார்க்குறாங்க. அந்த பொண்ணு ரேப் பண்ணப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்லி அந்த உடம்போட பெண்ணிலேருந்து செமன்லாம் எடுத்து செக் பண்ணுறாங்க. அது ரேப் கேஸாக, ரேப் அண்ட் மர்டர் கேஸாக ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து இதே மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்குது. எப்படின்னா, ஒரு பெண் அவங்க வந்து அந்த வழியாக அவங்க அப்பா வந்து பால் வியாபாரம் பண்ணுறவர். அந்த பால் வியாபாரம் பண்ணுறவர் இந்த பொண்ணு வந்து ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. சாயந்தரம் அவர் பால்லாம் ஊற்றிட்டு வர்ற வழியில் அந்த பெண்ணை கூட்டிகிட்டு வந்துடுவார் வீட்டுக்கு இருட்டினதுக்கப்புறம். அது மாதிரி அன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கார். வந்துட்டு இருக்கப்போ அந்த பக்கம் ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குது. அதில் போய் நான் மெடிக்கலில் போய் மாத்திரைகள் வாங்கிட்டு வந்துடுறேன், நீ போம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்றாரு. இந்த முட்புதர்கள் நிறைந்த அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த ரோடு, அதை தாண்டி இந்த பொண்ணு போகிறாங்க. அவங்க பேர் கீதா. அந்த கீதா போயிட்டு இருக்கையில் எதுக்கு ஒரு நபர் வர்றாரு, தொப்பி போட்டுட்டு வர்றாரு. அவர் தொப்பி போட்டு வர்றதை அந்த பொண்ணு பார்க்குறாங்க. பார்த்தோன்னா சரி யாரோ போகிறாங்கன்னு நினச்சி போயிட்டாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பின்னாடி யாரோ நடந்து வர்ற மாதிரி அவங்க உணர்றாங்க. உணர்ந்து திரும்பி பார்த்தா எந்த நபர் தொப்பி போட்டு நம்மளை தாண்டி போனாரோ, எதிர்த்து எதுக்க வந்து போனாரோ அவர் பின்னாடி வந்துட்டு இருக்காரு. அவர் பார்த்தோன்னா இவங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓட ஆரம்பிக்கணும்னா அந்த நபர் ஓடி வந்து தலைமுடியை தான் பிடிக்கிறார். தலைமுடியை பிடிச்சி அந்த புதருக்கு இழுத்துட்டு போகிறாரு. இழுத்துட்டு போய் இவங்களை ரேப் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இந்த அம்மா கையால் முடிஞ்ச அளவுக்கு கத்தி இது பண்ணி பார்க்குறாங்க. அப்போ வந்து அவர் வந்து இவர் தலைமுடியை பிடிச்சிட்டாங்க. இவங்க தலைமுடியை பிடிச்சி அவன் தள்ளான அவன் தலைமுடியை பிடிச்சா அவன் போட்டிருந்த தொப்பி கீழே விழுந்துருச்சு. தொப்பி கீழே போட்டு அவன் தலைமுடி வந்து கைக்குள்ளே மாட்டலை. என்ன அப்படி காரணம்னா, அவன் ஹேர் கட்டு வந்து க்ரூ கட்டை பண்ணியிருக்கான். க்ரூ கட்டுனா ஒட்டை வெட்டியிருக்கான். அதாவது போலீஸு, மிலிட்ரி இவங்கெல்லாம் வெட்டியிருப்பாங்களோ அந்த மாதிரி ஹேர் கட் பண்ணியிருக்கான். அதனால அவங்களால பிடிக்க முடியல. இதுக்கிடையில் அவங்க அப்பா வர்ற சத்தம் கேட்குது. சத்தம் பண்ண அந்த அம்மா கத்துறாங்க. கத்தி அவனை தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டு அதான் அவங்களுக்கு அப்பா வர்ற ஒரு தைரியம் வந்தோடனே ஒரு துணிச்சல் வந்துடுது. அதில் அவனை தூக்கி தூர தள்ளிடுறாங்க. தூர தள்ளிட்டு இவங்க தப்பிச்சு வந்துடுறாங்க. அவங்க அப்பா வந்துடுறாரு. அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அவங்க சரின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து அவங்க காவல்துறைக்கு தெரியப்படுத்தலை. இது இது ஒரு அட்டம்ப்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரியப்படுத்தாமல் விட்டாங்க.
இதுக்கப்புறம் இது என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்காக அந்த போலீஸ் டீம் வந்து இந்த மூணு சம்பவங்களும் சித்ரதுர்கா அப்படிங்கிற இடத்துல நடக்குது, கர்நாடகாவில் ஒரே ஊரில் நடக்குது. காவல்துறை எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, முடியல. உடனே அதுக்கு ஸ்பெஷல் டீம் சிபிசிஐடி மூலமாக என்கொயரிக்கு போட்டுறாங்க. என்கொயரி போட்டு சிபிசிஐடி வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க விசாரிக்கிற சமயத்தில் ஒரு லெட்டர் வருது போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இது மாதிரி அந்த பொண்ணை ரேப் பண்ணி மர்டர் பண்ணது வந்து பெரிய பணக்கார வீட்டு பசங்க, பெரிய அளவுக்கு கோடீஸ்வரன் வீட்டு பசங்க, பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களோட பசங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் வருது. ஆனால் அந்த காவல்துறை வந்து சரி அப்படின்னு சொல்லி அதை விசாரிப்போம் அப்படின்னு தனியாக வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ரெண்டு கேஸ் தான் ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. ஒன்று ஃபஸ்ட்டு கேஸு திவ்யா கேஸு, ரெண்டாவது அந்த பல்லவி கேஸு. இந்த மூணாவது கேஸு ரிப்போர்ட் ஆகலை. அப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, இதை மாதிரி சம்பவங்கள் வேறு ஏதாவது நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிராமத்தில் ஒவ்வொரு ஊராக போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுது. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த பால்காரரை போய் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவர் நடந்து சொல்கிறார், ஏன் புகார் கொடுக்கல அப்படின்னு சொன்னால், இதில் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, அதனால் நாங்கள் புகார் கொடுக்கல, எதுவும் போகலை, திருடு போகலை, அதனால் புகார் கொடுக்கலங்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணையும் போய் விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணு அவங்க அப்பா சொன்னபடி இந்த நடந்த சம்பவத்தை அப்படி சொல்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க, என்னால் அவனை பார்த்தா அடையாளம் காட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சமயத்தில் அந்த பொண்ணு, அதாவது சம்பவம் நடந்ததுக்கும் இந்த காவல்துறை சிபிசிஐடி என்கொயரி பண்ணுறதுக்கும் இடையில அவங்க வந்து ஹோம் கார்ட்ஸில் சேர்ந்துடுறாங்க. ஹோம் கார்ட்ஸுங்கிறது வந்து காவல்துறைக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு படை. அதை வந்து எஸ்எஸ்எல்சி வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் படித்தவங்கள வேலைக்கு எடுத்துக்குவாங்க. அவங்க வந்து காவல்துறைக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பெரேட் செய்கிறது மற்றதெல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. டிராஃபிக் ஒழுங்குபடுத்துறது, இரவு ரோந்து, அப்புறம் பந்தோபஸ்து டியூட்டி, இதுக்கெல்லாம் வந்து காவல்துறைக்கு உதவியாக இருப்பாங்க. அந்த மாதிரி இதில் அவங்க சேர்ந்துடுறாங்க. சேர்ந்து அதுக்கு ட்ரைனிங் போகிறாங்க. ட்ரைனிங் போகையில் அவங்க வந்து அவனை பார்த்துருக்காங்க. அதை வந்து இந்த சிஐடி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, சார் நான் அவனை பார்த்தேன் சார் அப்படிங்கிறாங்க. அப்படியா, எங்கே பார்த்தேன், எப்படி பார்த்தேன்னா, இதை மாதிரி வந்து நான் ஹோம் கார்டில் சேர்ந்தேன், அதுக்கு வந்து ட்ரைனிங்கில் எடுக்கையில் அவன் வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான், பார்த்தேன் சார் அப்படிங்கிறாங்க. அப்போது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீ அடுத்த நாள் வாமான்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்க விசாரிக்கிறாங்க, யார் அந்த நேரத்தில் அன்றைக்கி வேலை செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்த்தா, போலீஸில் ரெக்ரூட்னு சொல்லுவாங்க, புதுசாக சேர்ந்து ட்ரைனிங்கில் இருக்கக்கூடிய பசங்க. அங்கே ஒரு நாலு அஞ்சு பசங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க, அவங்க தான் வேலை பார்த்துருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, அந்த லேடியை வர சொல்லி அவங்கள வந்து ஒரு ரூமுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த ரூமுக்குள்ளே இவங்க சிஐடி ஆஃபீஸர்ஸ்லாம் உட்காந்து, ஆனால் இவங்க வெளியே பார்க்குற மாதிரி, அங்கே வெளியே இருக்கிறவங்க உள்ளே பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஒரு இடத்துல அவங்கள வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி அங்கே வேலை பார்த்துட்டு இருந்த அந்த பசங்க நாலு பேரை வர சொல்கிறாங்க. வந்து அவங்க ஒரு மூணு பேர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பெண்ணை கூப்பிட்டு காட்டுறாங்க, இவங்களா பாருங்க அப்படின்னு. இவங்க பார்த்துட்டு இல்லை சார் இவங்க இல்லை அப்படிங்குது. அப்போ அந்த சொன்ன பெண் சொல்கிறாங்க, நாலு பேருன்னு சொன்னீங்களா சார், மூணு பேர் தானே சார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்க. உடனே இவங்க வந்து சிஐடி ஆஃபீஸர்ஸு, ஏய் நேற்று நாலு பேர் இருந்தீங்களா, அந்த நாலாவது நபர் எங்கன்னா இதோ வந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஒரு லேடிஸ் சைக்கிளில் ஒருத்தன் வரான்.
வந்து சைக்கிள் அங்கே ஓரமாக நிறுத்திட்டு அவன் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். அப்புறம் அந்த பெண்ணு உத்து பார்த்துட்டு, சார் அது பார்த்த உடனே இந்த பொண்ணுக்கு அப்படியே வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே கண்ணில் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே ஒரு மயக்கமான ஒரு சூழ்நிலையை ஆயிடுறாங்க. ஹைட்டை விட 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 நடுங்குறாங்க. நடுங்கிட்டு அவங்களோட சொல்கிறாங்க, இவன் தான் சார் அப்படிங்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. உடனே சரி நீங்கள் போங்கம்மா நாங்கள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள போக சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அவன் பேர் உமேஷ் ரெட்டி. அவன் உமேஷ் ரெட்டி அவன் வந்து கான்ஸ்டபிள் ட்ரைனிங்கில் இருக்க, இப்போ ட்ரைனிங்கில் எடுத்துக்கிட்டு இருக்கான், ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கான். அதை ரெக்ரூட் போலீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இதில் அவன் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான். அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு பழைய சிறைச்சாலை இருந்த இடத்துல தான் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதில் வந்து உள்ள அந்த ரூம்களில் தான் ஒரு ரூமில் இவன் தங்கியிருக்கான். அப்புறம் இவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரித்து அவன் எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படி இப்படின்னு கதை சொல்கிறான். இவன் நம்பலை. அப்புறம் இவன் ரூமை போய் இவன் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விசாரிக்கிறாங்க. இவன் எப்படி என்னன்னு விசாரித்தா அவன் யார் கூடயும் பேச மாட்டான், எதையும் சொல்ல மாட்டான், அவன் தனியாகவே இருப்பான். ஆனால் அன்றைக்கி ஒரு நாள் பார்த்தா அவனுக்கு நெத்தியில் காயம் இருந்தது. என்னன்னு கேட்டால் நான் இடிச்சுக்கிட்டேன்னு சொன்னான். அப்புறம் வந்து போலீஸார் போய் அந்த சிஐடி போலீஸார் அவன் ரூமை போய் செக் பண்ணி பார்த்தா ரூமில் வந்து ஒரு ட்ரங்க் பெட்டி இருக்குது. அந்த ட்ரங்க் பெட்டிக்குள்ளே பார்த்தாச்சுன்னா லேடிஸோட அண்டர்வேர், ப்ரா இந்த மாதிரி பொருள்கள் தான் இருக்குது. அதே மாதிரி அந்த பொண்ணு காணாமல், அந்த பல்லவிங்கிற பொண்ணு இறந்து போச்சு இல்லையா, அந்த பொண்ணு காலில் மாட்டிருந்த கொலுசு, அதில் ஏ ஒன்று போட்டிருக்கோம், அந்த கொலுசு அங்கே இருக்குது. அதையும் போலீஸ் சீஸ் பண்ணுறாங்க. சீஸ் பண்ணி இவனை அந்த கேஸில் அரெஸ்ட் காட்ட போகிறாங்க. அரெஸ்ட் காட்டி கூட்டு போயில போலீஸ் வந்து எஸ்கேப் ஆயிடுறான். இதுக்கு இவனை பற்றி விசாரிக்கலை இன்னொரு விஷயம் தெரிய வருது. என்னென்னா, இவன் காஷ்மீரில் வந்து அங்கே வந்து சிஆர்பிஎஃப்ல வந்து இதே மாதிரி ரெக்ரூட்டாக இருந்தது, ட்ரைனிங்காக இருந்திருக்கான். அப்போ அந்த கமாண்டன்ட் வீட்டில் வந்து அவனுக்கு டியூட்டி போட்டிருக்காங்க, காட் டியூட்டி. அந்த காட் டியூட்டி இருக்கல கமாண்டன்ட்டோட பொண்ணுக்கிட்ட போய் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான். அதில் அவங்க அங்கே எப்படின்னா தண்டனை வேறு மாதிரி இருக்கும். அவங்க போலீஸ் இவனை தேடுறாங்கன்னா உடனே எஸ்கேப் ஆகி அங்கேருந்து ஓடியான்ட்டான். ஓடியாந்து இங்கே வந்து புதுசாக வந்து சேர்ற மாதிரி இங்கே போலீஸில் சேர்ந்துறான். சித்திரதுக்கால வந்து இங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கையில் இந்த மாதிரி பண்ணிட்டான். அப்புறம் இவன் இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டான். இந்த போலீஸால் அவனை வந்து இந்த கேஸில் அரெஸ்ட் கட்டிட்டாங்க. ஆனால் ரிமாண்டுக்கு எடுத்துகிட்டு போகையில் ஓடிட்டான். அதாவது பாத்ரூம் வருது அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி காட்டுக்குள்ளே இறங்கி ஓடிவிட்டான். அப்புறம் இவனை காணவே இல்லை, பிடிக்கவே இல்லை. ஆனால் இவனை பற்றி எல்லா நியூஸ் பேப்பர்லையும் வந்து டிவியில் வந்துருச்சு, அந்த ஊர் முழுக்கும் தெரிஞ்சு போச்சு. சித்திரதுர்காவில் அந்த கர்நாடகா ஸ்டேட் முழுக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த சமயத்தில் பெங்களூர் வந்து புதுசாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. டெவலப்னா அந்த IT field வந்து நிறைய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. அந்த சமயத்தில் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கையில் அங்கே வந்து வேலை செய்கிற ஒரு பையன் என்ன பண்ணுறான், பக்கத்தில் இருக்க ஒரு வீட்டில் போய் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறான். அப்போ அவங்க பிடிச்சி கெட்டி வச்சுடுறாங்க. கெட்டி வச்சு வந்தோடனே போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இன்ஃபார்ம் பண்ணோன்னே போலீஸ் வராங்க. போலீஸ் வந்து பார்த்தா என் பேர் ரமேஷ் அப்படின்னு சொல்கிறான்.
அவருக்கு இந்த உமேஷுங்கிறது தெரியல அந்த போலீஸுக்கு. அப்போ அவனை ரமேஷ்னு சொல்கிறான், அவனை கூட்டு போய் அந்த கேஸில் அரெஸ்ட் காட்டி அவனை ரிமாண்ட் பண்ண போகிறாங்க. அப்பவும் எஸ்கேப் ஆயிடுறான். அப்போ அந்த காவல்துறை எவ்வளோ தெளிவாக இருந்திருக்காங்கன்னு பாருங்கள். முதல்ல ரேப் அண்ட் மர்டர் கேஸில் எஸ்கேப் ஆயிடுறான். திருப்பி வந்து அவங்களே பிடிச்சு கொடுக்குறாங்க, அந்த கேஸில் எஸ்கேப் ஆயிடுறான். எஸ்கேப் ஆகி ஓடிடுறான். அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டு காலமாக தலைமறைவாகவே இருக்கிறான். அப்புறம் பார்த்தா ஒரு நாள் ஒரு வீட்டில் வந்து வீடு த தனியாக இருக்குது. அந்த வீடு அக்கம் பக்கத்தில் இருக்க வீடுகளில் ஆள் இருக்காங்க. அந்த வீட்டில் வந்து அந்த கணவர் இறந்துடுறாரு, மனைவி மட்டும் இருக்காங்க. ஒரு மூணு வயசு பையன் இருக்கிறான். அவன் வந்து வெளியே வந்து விளையாடிட்டு இருக்கான் மற்ற பசங்க கூட. அந்த சமயத்தில் வீட்டு கதவுக்கு போ வீட்டுக்குள்ளே போகலான்னு பார்க்குறான். வீட்டுக்குள்ளேருந்து ஒருத்தன் வெளியே வரான். வந்து அவனை பார்த்தா தொ தொப்பி போட்டிருக்கான், கையில் பேக்கெல்லாம் வச்சுட்ருக்கான். அப்புறம் உள்ளே போய் பார்த்தா அம்மா வந்து விழுந்து கிடக்குறாங்க, ரத்தமாக இருக்குது, துணியெல்லாம் கலைஞ்சு கிடக்குது, துணியெல்லாம் மேலே இருக்குது. அந்தோடனே இவன் திரும்பி வெளியே வரான். அப்போ அந்த பையன் சொல்கிறான், ஒன்றும் இல்லை, அம்மாவுக்கு சாமி வந்திருக்கு, நான் போய் டாக்டரை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுறான். இந்த பையனும் அது தெரியாமல் அங்கேயே விளையாடிட்டு இருக்கான். சாயந்தரம் ஆயிருது. அந்த குழந்தை கூட மற்ற குழந்தைங்களோட தகப்பனார் தாய் தகப்பனார்லாம் வந்து கேட்டு எங்கே அவங்க அம்மா எங்கே ஏன் இருக்குன்னு கேட்டேன்னா, உள்ளே அவங்க அம்மாவுக்கு சாமி வந்திருக்குன்னு சொல்லி உள்ளே கூட்டு போய் காட்டுறான். அந்த அம்மா இறந்து கிடக்குறாங்க, ரேப் அண்ட் மர்டர். அப்போ அந்த பையன் மட்டும்தான் அந்த பையன் அக்யூஸ்டை பார்த்துருக்கான், உமேஷ் ரெட்டியை. அதுலேயும் எஸ்கேப் ஆயிடுறான். எஸ்கேப் ஆகி அதுக்கப்புறமா அந்த உமேஷ் ரெட்டியை திரும்ப போலீஸ் பிடிக்கிறாங்க. திரும்ப போலீஸ் பிடிச்சி அவனை விசாரிக்கிறப்போ அப்போ தான் சொல்கிறான், இது மாதிரி ரமேஷ்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டேன், இது மாதிரி அந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறான். அதுக்கப்புறம் இந்த கேஸை ஒத்துக்கிறான், இந்த ரேப் அண்ட் மர்டர் கேஸை ஒத்துக்கிறான். அதுக்கு முன்னாடி மூணு லேடிஸ் இதே மாதிரி ரேப் பண்ண ரேப் பண்ணியிருக்கான், ஆனால் மர்டர் பண்ணல, அவங்க புகாரும் கொடுக்கல. அப்புறம் அந்த கேஸு நடக்குது, போலீஸ்லேருந்து திருப்பியும் எஸ்கேப் ஆகுறான், திருப்பியும் மாட்டுறான். திருப்பியும் மாட்டி கேஸ் எல்லாம் நடக்குது. எல்லா கேஸும் நடக்கையில் அந்த ஃபஸ்ட்டு கேஸு, அந்த தெப்டான கேஸு, ப்ராப்பர்ட்டி ரெக்கவரி ஆகலைன்னு சொல்லிட்டு அந்த கேஸை அக்யூட்டில் ஆயிடுச்சு. அந்த Pallavi murder case, rape and murder கேஸில் இந்த ஒரு சாட்சி, அதாவது ஒரே ஒரு அந்த கால் கொலுசு மட்டும்தான் மாட்டுச்சு. இதுக்கு இடையில போலீஸ்கிட்ட இன்னொரு வாக்குமூலம் கொடுக்குறான். என்ன வாக்குமூலம் கொடுக்குறான்னா, என் கூட அஞ்சு பேர் வந்தாங்க, அவங்க தான் அந்த ரேப் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறான். காவல்துறை அவங்கள போய் பிடிக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு லெட்டர் ஒன்று வந்தது இல்லையா, அந்த லெட்டரை பேஸ் பண்ணி அவன் சொல்கிறான். சொன்னோன்னா அதில் ஒரு பையனை வந்து அவனை வந்து விசாரிக்கிறாங்க. அஞ்சு பேரையும் விசாரித்து ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதில் ஒரு பையனை வந்து அப்ரூவராக எடுக்கிறாங்க. அவன் இது மாதிரி இவங்க தான் பண்ணாங்க, அந்த பையங்க தான் பண்ணாங்க, உமேஷ் வந்து காரில் ஒதுக்கி போட்டதோடு அவன் போயிட்டான், கீழே எட்டி வச்சுட்டாங்க, இவங்க தான் பண்ணாங்க, பண்ணி வந்து அந்த பொண்ணை கொண்டு அங்கே போட்டாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான் போல் காவல்துறையில். அப்புறம் கேஸ் நடக்கையில் அவன் என்ன சொல்லிடலாம், இதை மாதிரி நான் சொல்லவே இல்லை, போலீஸார் என்ன வற்புறுத்தி வாக்குமூலம் வாங்கினாங்கன்னு அவன் பிறல் சாட்சியாக மாறிடுறான். ஆக அந்த கேஸ்லேயும் முதல்ல இவன் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுக்குறான். ரெண்டாவது அந்த அஞ்சு பேரும் தான் சேர்ந்து பண்ணாங்கன்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறான். ரெண்டு நாளை சந்தேகத்தின் பலனை வச்சு அந்த கேஸை அக்யூட் பண்ணிடுறாங்க.
ஆனால் இந்த கடைசி கேஸு அந்த பையன் பார்த்தான் இல்லையா, அந்த கேஸை விசாரித்த ஜட்ஜி ஒரு லேடி ஜட்ஜி. அவங்க இந்த மொத்த கேஸு இவன் பேரில் உள்ள மொத்த வழக்குகளையும் சீர்தூக்கி பார்த்தாங்க. ஆக இவ்வளோ தப்பு பண்ணிட்டு தப்பிச்சிட்டான், இவனை விடவே கூடாது அப்படின்னு சொல்லி இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அங்கே தூக்கு தண்டனைக்கு இவன் அப்பீல் பண்ணுறான், சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணி அதை ஆயுள் தண்டனையை மாற்றிடுறான். இது ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவனுக்கு ஆயுள் தண்டனை மாற்றப்பட்டு இது வரைக்கும் அவன் ஜெயிலில் தான் இருக்கான். அவன் ஆயுள் முழுக்கும் ஜெயிலில் தான் இருக்க போகிறான். இந்த சீரியல் கில்லர் எவ்வளவோ தப்புகள் பண்ணி, எவ்வளவோ பிரச்சனைகள் பண்ணி, எவ்வளவோ அயோக்கியத்தனம் பண்ணி, சட்டத்தில் உள்ள எல்லா ஓட்டைகளையும் பூந்து தப்பிச்சதோட மட்டும் இல்லை, போலீஸ் காவல்துறை பிடியிலிருந்தையும் பல முறை தப்பி கடைசியில் ஒரே ஒரு கேஸில் தான் தண்டனைப்பட்டு உள்ளே இருக்கிறான். இதை மாதிரி கில்லர்கள், இதை மாதிரி ஆட்களை விடவே கூடாது. சட்டத்தில் வந்து அதாவது சின்ன சாட்சியம் இருந்தாலும் போதும், இதை மாதிரி சீரியல் கில்லர்ஸுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அதுக்கு அந்த மாதிரி ஒரு சட்டம் உருவாகணும். நீதிபதிகளும் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மைக்கு வரணும். காவல்துறையும் இதை மாதிரி ஒவ்வொரு முறையும் தப்பிக்க விடுறாங்கன்னா அது என்ன காவல்துறைன்னு எனக்கு புரியலை. ஆனால் தமிழ்நாடு காவல்துறை இருந்தால் அவனை என்கவுண்டர் பண்ணி முடிச்சுட்டு இருப்பாங்க. அது என்னமோ அவன் வந்து கர்நாடகாவில் தப்பிச்சு இன்னும் உயிரோடு இருக்கிறான்.
ஆமாம், காவல்துறையில் உள்ள கருப்பாடுகளை பற்றி நம்ம பார்த்துருக்கோம் சார். அதே மாதிரி இதுவும் ஒரு கருப்பாடுங்கிறது மாதிரி நீங்கள் அந்த சீரியல் கில்லரை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம்.
இவன் கருப்பாடே கிடையாது, இவன் வந்து அக்யூஸ்டு.
ம்
இவன் வந்து அதாவது காவல்துறையில் சேர்ந்துட்டானே தவிர காவல்துறையில் வேலை பார்க்கல.
ம் ஆ
அவன் வந்து ட்ரைனிங்கில் இருக்கையில அவன் வேலையை காட்டிட்டான். அவன் இங்கே மட்டும் இல்லை, ஏற்கனவே சிஆர்பிஎஃப்லேயும் அவன் தான் பார்த்துருக்கான்.
ஓகே ஓகே. ம்
அவன் சின்ன வயசுலேருந்தே இது இந்த திருட்டு வேலைகளை பண்ணியிருக்கான். அவன் வாக்குமூலத்தை கொடுத்துருக்கான்.
ஆ
அவன் ஒரு கிரிமினல், பாண்ட் கிரிமினல். அவனை எப்படி போலீஸில் சேர்த்தாங்க, அவனுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. எல்லாம் கர்நாடகாவில் தான் நடக்கும் போலுக்கு. ஆனால் தமிழ்நாடு போலீஸும் அது மாதிரி பண்ண முடியாது, அவ்வளோ லேசில் வர முடியாது.
மீண்டும் பல உண்மை சம்பவங்களை வரும் வாரங்களில் பார்க்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.